Teegarden b அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்க ஒரு பிளானட். இது என்னப்பா புதுசாக இருக்குது, நான் கேள்விப்படாத ஒரு எக்ஸோ பிளானட் பேர் மாதிரி இருக்க, டிகர்டன்னா என்ன அப்படிங்கிற கன்ஃபியூஸே முதல்ல உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இதுக்கான காரணம், இந்த பேர் வர்றதுக்கான காரணம் ஜான் டிகர்டன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சயின்டிஸ்டோட தலைமையிலான ஒரு குழுவால் தான் இந்த எக்ஸோ பிளானட் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஸோ அதனாலேயே இந்த பிளானட்டுக்கும் அதோடைய நட்சத்திரத்துக்கும் இவருடைய பேரையே வச்சுட்டாங்க. அவர் தலைமையில் அந்த குழு தான் கண்டுபிடிச்சது அப்படிங்கிறதுனால அந்த டிகர்டன் அப்படிங்கிற பேரையே வச்சுட்டாங்க. சரி, இந்த பிளானட் எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணுல தான் இந்த பிளானட்டை வந்து கண்டுபிடிச்சாங்க. டிகர்டன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வருது. அந்த நட்சத்திரம் கூட ஒரு எம் டைப் ரெட் டுவார்ஃப் நட்சத்திரம். அதுக்கப்புறம் இந்த பிளானட் அப்படிங்கிறது அந்த நட்சத்திரத்திலிருந்து ஹேபிடபிள் சோனில் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தினாங்க. ஆனால் இதில் ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா, அது ஹேபிடபிள் சோனில் இருக்கிறது மட்டும் இல்லை, இந்த கிரகத்துக்கும் நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுவரைக்கும் நம்ம கண்டுபிடிச்ச எக்ஸோ பிளானட்டுகளே சொல்லலாம். ஏன்னா இதுக்கும் நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது பன்னிரெண்டு புள்ளி ஐந்து ஒளியாண்டுகள் தான். ரெண்டாவது முக்கியமான விஷயம், இது நம்ம பூமியோட சைஸுக்கு ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக மேட்ச் ஆகிற அளவுக்கு சேம் சைஸில் இருக்குது. அண்ட் இதுவும் ஒரு ராக்கி பிளானட் தான் சொல்கிறாங்க. இதில் தண்ணீர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஹேபிடபிள் சோனில் இருக்கிறதுனால. இந்த எக்ஸோ பிளானட் அதோடைய நட்சத்திரத்தை வெறும் நான்கு புள்ளி ஒன்பது பூமி நாட்கள்லேயே சுற்றி வந்துருமா. ஆல்மோஸ்ட் அஞ்சு நாள்லேயே அதோடைய நட்சத்திரத்தை இது முழுசாக சுற்றி வந்துடும். பூமிக்கு நெருக்கமாகவும் அதே நேரத்தில் ஒரு சூப்பர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட் அப்படிங்கிறதுனால வாஷிங்டன் பிரேசர் சபையின் ஹேபிடபிள் பிளானட் இன்டெக்ஸ் அப்படிங்கிற அந்த பட்டியலில் இந்த கிரகம் முக்கியமான இடத்துல இருக்குது.